அப்படி பார்க்க போனா கம்ருதீன் மேல சில அலிகேஷன்ஸ்லாம் உள்ள வச்சாங்க இல்லையா?
ம்
அந்த இது அதுதான் வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு வாரங்களா கொஞ்சம் பீக்ல போயிட்டு இருந்த இதுன்னு சொல்லலாம். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதான் ப்ரோ, என்னன்னா கெட்டது ஈஸியாக பரவிடும் ப்ரோ, நல்லது கொஞ்சம் டைம் ஆகும். ஸ்டார்டிங் அவன் ரெண்டு வீ ரெண்டு வீக்கில் கேமை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு அவனுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. ஸோ அதனால டப்பு டப்பு டப்புன்னு ரொம்ப மைனஸாகவும் அகேன்ஸ்டாகவும் போயிடுச்சு. இப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமாக அவன் மாற்றிட்டு வந்துட்டு இருக்கான். அது வைஸ் பார்க்கும்போது சூப்பராக போயிட்டு இருக்கு. ஏன்னா நல் நல்லது கொஞ்சம் டைம் ஆகும்ல ப்ரோ, கொஞ்சம் இன்னும் ஒரு ஐம்பது நாள் இருக்கு. ஐம்பது நாள்ல வந்துட்டான் ஓரளவு, கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அவனோட பேரை வந்து நல்லபடியாக மாத்திருக்கான். இன்னொரு ஐம்பது நாள் இருக்கு, அதுக்குள்ள என்ன வேணா நடக்கலாம்ல. நாங்களும் அதுக்கு தான் வெயிட் பண்றோம். நான் எல்லா இன்டர்வியூஸ் நான் சொல்லியிருக்கேன், கொஞ்சம் டைம் கொடுங்க, கொஞ்சம் ப்ரீத்திங் ஸ்பேஸ் கொடுங்க, அப்பதான் தெரியும். ஏன்னா எல்லாமே ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும்ல எல்லாமே. இப்போ நீங்க டைட்டில் வின் பண்ண எல்லாருமே எடுத்துக்கோங்களேன், அவங்களுக்கு ஒரு டைம் இருக்கு, ஸ்டே பண்ணி கொஞ்சம் அனலைஸ் பண்ணி வரதுக்கு கொஞ்சம் டைம் வேணும்னு நான் கேட்குறேன், அவ்வளவுதான்
இப்போ நம்ம பேசினபடி கம்ருதீன் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி அலிகேஷனாவே அப்படியே இருந்தாரு, வேவ் மாதிரி. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி சார் வந்து ஒரு நாள் சொன்ன உடனே இப்போ அவர் பிடிச்சிட்டாரு, ஓகே ஏதோ ஒன்று தப்பா இருக்கு, நம்ம கொஞ்சம் பார்த்து மாத்திரலாம் அப்படின்ற மாதிரி இப்போ கொஞ்சம் டீசெண்டாக ஆடின்னு இருக்காரு. விஜய் சேதுபதி சாரும் வந்து அப்ரிஷியேட் பண்ணாரு, கம்ருதீன் வந்து கரெக்டாக இருக்காருப்பா இப்போ அப்படின்ற மாதிரி அப்ரிஷியேட் பண்ணாங்க. இப்போ இன்னைக்கும் நேத்தும் பார்க்கும்போது அகைன் வந்து அந்த பாரு சைடில் போயிட்டு கொஞ்சம் அகைன் க்ளோஸாக இருக்கிற மாதிரி இருக்காங்க, அகைன் அரோரா கிட்ட போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இது எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
ப்ரோ. இல்லை ப்ரோ, என்னன்னா இப்போ ஒரு வீட்டுக்குள்ள போறோம், ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி இருக்காங்க. நம்ம அந்த வீட்டில் வாழ்றதுக்கு நமக்கு ஒரு கம்ஃபர்டான ஒரு விஷயம் தேவைப்படுது இல்லை, அதுவாக தான் அவன் பார்வதியை பார்க்குறான். இப்போ ஸ்டார்டிங் அரோரா வந்து துஷார் கூட கொஞ்சம் போயிட்டு போயிட்டு வந்துட்டான். இன்னைக்கு அவங்க நல்லவங்க மாதிரி பேசுறாங்க, உட்காந்துட்டு நீ எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா கமோர் அப்படின்னு சொல்லி நிறைய பேசுறாங்க. பட் அப்ப துஷார் இருக்கும் போது அவங்களும் அதை தானே பண்ணாங்க. இப்ப எப்படி கம்ருதீன் வந்து ரெண்டு பேரை பேலன்ஸ் பண்ண ட்ரை பண்றானோ அதே தானே அவங்களும் துஷார் கிட்ட பண்ணிட்டு இருந்தாங்க. கரெக்டா ப்ரோ? இப்ப அவங்க வெளியே போயிட்டாங்க. இதே சொல்றேன், திருப்பி துஷார் உள்ள வரட்டும், இதே மாதிரி கம்முன்னு அவங்க நடந்துக்கிறாங்களா? இப்ப சொல்றாங்கல்ல, யாரு கானா வினோத், கானு குச்செல்லம், கானு குட்டி, கானு பட்டுங்கிறாங்கல்ல, இதெல்லாம் அப்ப சொல்லலையே, அப்ப சொல்லலையே ப்ரோ, இப்ப ஏன் சொல்லணும்?
இல்லை, அது பார்க்கும்போது நம்ம நம்மளுக்கே ஷாக்காக தான் இருந்தது. ஆ, எப்போ கானா எப்படி கனெக்ட் ஆனாருன்னே தெரியல.
ஏன்னா கானா வினோத் பீக்ல இருக்காரு, கிளாப் சவுண்ட் கேக்குறாங்க, கம்ருதீன் கேக்குறாங்க, அரோரா இதுக்கப்புறம் கேமை நகர்த்திட்டு போகணும்னா இவங்க ரெண்டு பேரும் தேவை, அதுதான் உண்மை. அதை தாண்டி அவங்க கிட்ட என்ன கண்டென்ட் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அரோரா கிட்ட ஒண்ணுமே இல்லை.
லாஸ்ட் ரெண்டு வாரத்துல அது அதனால தெரிஞ்சாங்க, அது அவங்களே ஒத்துக்கிறாங்க.
ம்
நான் உங்க கூட ஜாலியா பேசுறேன், உங்க கூட நான் நானா இருக்கிறனாலதான் என்னால கேம் விளையாட முடியுதுங்கிறாங்க. அப்ப உனக்கு அந்த பிரச்சனை இருக்கும் போது ரெண்டு பேரை பேலன்ஸ் பண்றதுக்கு அவன் கம்ருதீன் என்ன ஃபேஸ் பண்ணும் அது சூப்பரா அவன் ஹேண்டில் பண்றான்னு நான் சொல்றேன். இப்ப நீங்க ப்ரீவியஸா பார்க்கும்போது கூட அது நடந்துட்டு இருக்கு. அதுவுமே என்ன ஒரு எண்டுக்கு வரும்.
ம்.
இன்னைக்கு எல்லாரும் பேசுறாங்க, இன்னைக்கு வந்து கம்ருதீன் நல்லா விளையாடுறாரு, அவரு ஃபைனல்ஸ் வரைக்கும் போகணும்னா கமூர் இது பாரு கிட்ட இருந்து நம்ம கொஞ்சம் தள்ளி வரணுங்கிறாங்க. பட் நான் என்ன கேட்கணும், டைம் இருக்குங்கிறேன்.